ஏன்னா யுத்த காலத்துல அந்த பகுதி சிங்கள இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்ததா சொல்லப்படுது. அதில் ரொம்ப கொடூரமான விஷயம் வந்து ஒரு அம்மா வந்து மகனை அணைச்சபடி ஒரு எலும்பு கூடு கிடைச்சிருக்குது.
செம்மணி சித்துப்பாத்தி மயானத்திலே எலும்பு கூடுகள் தோண்டி தோண்டி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இராணுவத்தின் கட்டுப்பாட்டிலே இருந்த அந்த பகுதியிலே இந்த சிங்கள இராணுவமும் இந்த சிங்கள வெறிநாய்களுடைய வெறியாட்டமும் அந்த ஓநாய்களுடைய களியாட்டமும் அந்த மயானத்தில் அவர்கள் ஆடிய ஆட்டம் தமிழர்கள் மீது கொண்ட காட்டத்தை இதை விட சர்வதேச உலகமே இதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த எங்களுடைய தமிழ் இன மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும்.
செம்மணி மனித புதைகுழி அகழ்வுகளிலே இப்போது மீண்டும் பரபரப்பான சூழல் தொற்றிக்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றது. தோண்ட தோண்ட வெளிவருகின்ற உடல்களால் இப்போது மீண்டும் ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கின்றது. அதோடு இதுவரையிலே 53 உடல்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதோடு 47 உடல்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. நீர் வழிந்தோடுவதற்கு தோண்டப்பட்ட வடிகாலுக்குள்ளும் மனித உடல்கள் இருப்பது இப்போது அடையாளம் காணப்பட்டிருப்பதுதான் மிக பெரும் விடயமாக மாறியிருக்கின்றது. அதோடு இப்போ இதற்காக இப்போது இந்தியாவிலிருந்து பல அழுத்தங்கள், குறிப்பாக இந்திய நடிகர்கள் கடும் அழுத்தங்களையும் தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதோடு பிள்ளையான் கொடுத்த வாக்குமூலம் காரணமாகத்தான் இப்போது இந்த பிள்ளையானோடு சேர்ந்து பல கொலைகளை செய்தவர்கள் இப்போது சிக்கியிருக்கின்றார்கள் என்ற செய்தி இப்போது பரவ ஆரம்பித்திருக்கின்றது. மேலும் ஒருவர் மட்டக்களப்பு அம்பாறையிலே வைத்து கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த பிள்ளையான் விவகாரம் இப்போது மீண்டும் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக கடந்த 6ஆம் திகதி பிள்ளையானுடைய மிக மிக பிள்ளையான் கட்சி உறுப்பினராக இருக்கின்ற இனிய பாரதி என்ற நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதற்கு அடுத்த நாள் அவரோடு சேர்ந்து பிள்ளையான் கட்சி உறுப்பினரும் சரி, அந்த இனிய பாரதியோடு சேர்ந்து பல கொலைகள் பல கடத்தல்களில் ஈடுபட்டவர் என்று சொல்லப்படுகின்ற நபர் மட்டக்களப்பிலே வைத்து சந்திவெளி பகுதியிலே வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார், தவசீலன் என்று சொல்லப்படுகின்ற நபர். எனவே இப்படியான கைதுகள் இடம்பெற்று வந்தது. இது எதற்காக என்று பார்க்கின்ற போது 2004 பின்னர் விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து கருணா உட்பட பிள்ளையான், அத்தோடு இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்ற இந்த இனிய பாரதி என்று எல்லோருமே வெளியேறி சென்று அவர்கள் துணை இராணுவ குழுவாக இராணுவத்தினரோடு தொடர்ச்சியாக சேர்ந்து இயங்கி வந்தார்கள். அப்படி இயங்கி வருகின்ற போது அவர்கள் ஏன் சேர வேண்டி வந்தது என்று பார்க்கின்ற போது விடுதலை புலிகளிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் அதனை செய்திருந்தார்கள். அப்படி துணை இராணுவ குழுவாக இயங்கி வருகின்ற போது மஹிந்த ராஜபக்ச, Gotabaya Rajapaksa போன்றவர்கள் அங்கே ஆட்சி அதிகாரத்தில் இருந்தார்கள் தென்னிலங்கையில். எனவே அவர்களுடைய துணை இராணுவ குழுவாக கிழக்கிலே மிக பெரும் அநியாயங்களை செய்திருக்கின்றார்கள் என்றால் மறுப்பதற்கில்லை. குறிப்பாக பிள்ளையான் இப்போது பயங்கரவாத தடை சட்டத்திலே கைது செய்யப்பட்டு சிறையிலே வைக்கப்பட்டிருக்கின்றார் என்றால் இதற்கு காரணம் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய அப்போதைய துணைவேந்தர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயம் சார்ந்துதான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே கிட்டத்தட்ட 5 கொலைகள் தொடர்பான உண்மைகள் வெளிவந்திருக்கின்றது என்ற அடிப்படையிலே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சொற்ப நாட்களுக்கு முன்னர் ஊடக சந்திப்பிலும் தெரிவித்திருந்தார், பாராளுமன்றத்திற்குள்ளும் வைத்து இந்த விடயத்தை தெரிவித்திருந்தார். அப்படி இருக்கின்ற போதுதான் கடந்த 6ஆம் திகதி இனிய பாரதி என்று சொல்லப்படுகிற நபர் திருக்கோவில் பகுதியிலே அவருடைய வீட்டிலே வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் யார் என்று பார்க்கின்ற போது இந்த கருணா குழு, அதாவது கருணா குழு என்று பிரிந்து வந்து பின்னர் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் என்ற கட்சியை உருவாக்கியிருந்தார்கள். அந்த கட்சி பின்னர் பிள்ளையானுடைய கைக்குள்ளே முற்றுமுழுதாக வந்துவிட்டது. எனவே அந்த கட்சியினுடைய மிக முக்கியமான உறுப்பினர், அம்பாறை மற்றும் திருக்கோவில் பகுதிக்கு பொறுப்பாக இருந்தவர் என்று சொல்லப்படுகின்ற நபர் தான் இந்த இனிய பாரதி என்று சொல்லப்படுகின்ற நபர். அத்தோடு மஹிந்த ராஜபக்சவுடைய கட்சியாக இருக்கின்ற ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணியினுடைய இந்த அம்பாறை மாவட்டத்தினுடைய இணைப்பாளராகவும் இவர் ஒருங்கிணைப்பாளராகவும் செயற்பட்டிருக்கின்றார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அத்தோடு மஹிந்த ராஜபக்சவுடைய அந்த கட்சியாக இருக்கின்ற, இப்போது அந்த கட்சியிலே மஹிந்த ராஜபக்ச இல்லை, மாறாக 2005 2010 ஜனாதிபதியாக மஹிந்த ராஜபக்சவை கொண்டு வந்த கட்சியும் இந்த கட்சி தான். அதாவது இந்த ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணி தான் மஹிந்த ராஜபக்சவை ஜனாதிபதியாக கொண்டு வந்திருந்த கட்சியாக இருந்தது. எனவே அந்த கட்சி சார்ந்து கிழக்கு மாகாண தேர்தலிலே, அதாவது மாகாண சபை தேர்தல் நடக்கின்ற போது கிழக்கு மாகாண தேர்தலிலே போட்டியிட்டு மாகாண சபை உறுப்பினராக கூட இந்த இனிய பாரதி தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். எனவே அந்த காலகட்டங்களில் மிக பெரும் குற்றச் செயல்களை செய்திருக்கின்றார் இந்த இனிய பாரதி என்பது தெரிய வந்திருக்கிறது. அதிலே ஒன்றுதான் திருக்கோவில் பிரதேச சபையினுடைய தவிசாளராக இருந்த உதயகுமார் கொலை செய்யப்பட்ட விடயம் என்பது வெளிச்சத்துக்கு வந்திருந்தது. எனவே இந்த உதயகுமாருடைய மனைவி கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் அல்லது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவை அணுகி கொடுத்த இந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற ஒரு தரப்பு சொன்னாலும், pillayan சில ஆதாரங்களை சில உண்மைகளை வெளிப்படுத்தி விட்டார். எனவே இந்த கொலைகளை செய்தது தன்னோடு இருந்து யார் யார் என்பதை pillayan வெளிப்படுத்தியதால் தான் இப்போது இந்த நபர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டு வருகின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றன. எனவே இப்போது இந்த இனிய பாரதி மீது பல ஊடகங்கள், தென்னிலங்கை ஊடகங்கள் கூட அவர் செய்த கொலைகள் என்று சில விடயங்களை பட்டியலிட்டிருக்கின்றார்கள். அதில் மிக முக்கியமாக இந்த அம்பாறை மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற சந்திரநேரு அவர்களோடு சேர்த்து மேலும் 6 பேர் கொலை செய்யப்பட்ட விடயத்தில் இவருக்கு சம்பந்தம் இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. அதோடு இந்த கிழக்கு இந்த அதோடு அம்பாறையினுடைய திருக்கோவிலினுடைய தவிசாளர் இந்த உதயகுமார் கொலையிலே இவர் சம்பந்தப்பட்டிருக்கின்றார் நேரடியாக என்ற அடிப்படையில் சொல்லப்படுகின்றது. அதோடு காரைதீவிலே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேரை கொலை செய்து வீட்டின் கீழே புதைத்தது என்ற விடயத்திலே இவர் சம்பந்தப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த கல்முனை பகுதியிலே கிராம உத்தியோகத்தர்கள் ஒரே குடும்பத்தை சேர்ந்த, அதாவது கணவன் மனைவி என்று சொல்லப்படுகின்ற கிராம உத்தியோகத்தர்களை கொலை செய்த விடயம் சார்ந்தும் இந்த இனிய பாரதி உட்பட pillayan போன்றவர்கள் தொடர்புபட்டிருக்கின்றார்கள் என்று தென்னிலங்கை ஊடகம் இதனை ஆதாரப்படுத்தி இருக்கின்றது. அத்தோடு பல 12 பேர் வரையிலே அம்பாறையிலே கடத்தப்பட்ட சம்பவம். இவருடைய கைவரிசை எங்கே இருந்து என்று பார்க்கின்ற போது இந்த திருக்கோவில், விநாயகபுரம், அத்தோடு இந்த கல்முனை மற்றும் இந்த காரைதீவு போன்ற பகுதிகளிலே தமிழர் பகுதிகளிலே இவருடைய கைவரிசை இருந்திருக்கின்றது. நான் தான் எல்லாம், நான் என்னை விட யாருமே இல்லை என்ற அடிப்படையில் இவர் செயற்பட்டு வந்ததும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இதன் அங்கமாகத்தான் pillayan கொடுத்த Pillayan வழங்கிய உண்மைகளின்படித்தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவரோடு சேர்த்து இப்போ தவசீலனும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் சொல்கின்ற போதுதான் நேற்றைய தினம் 7ஆம் திகதி இந்த இனிய பாரதியினுடைய அப்போதைய காலகட்டத்திலே மஹிந்த ராஜபக்சவுடைய கைக்கூலியாகவும் பிள்ளையானோடு சேர்ந்து இப்போதும் அப்படித்தான் இருக்கின்றார், சேர்ந்து செயற்பட்ட காலகட்டங்களிலும் இந்த இனிய பாரதியினுடைய வாகன செலுத்துனராக இருந்த, வாகன ஓட்டுநராக இருந்த செழியன் என்று சொல்லப்படுகின்ற நபர், யுவராஜ் செழியன் என்று சொல்லப்படுகின்ற யுவராஜ் அவர்கள் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால். எனவே இப்போது பலதரப்பட்ட ஆதாரங்களோடு இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு களமிறங்கி இருக்கின்றது. அதுவும் இப்போது இந்த செழியன் ஒரு பேருந்து ஓட்டுநராக இருக்கின்றாராம். எனவே அவர் பேருந்தை ஓட்டிக்கொண்டு வரும் வரையிலே அவருக்காக காத்திருக்கின்றார்கள் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர். எனவே அவர் பேருந்தை விட்டு இறங்கியவுடன் அவரை கைது செய்திருக்கின்றார்கள் என்று சில ஊடகங்கள் இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றது. எனவே இப்போது இனிய பாரதி உட்பட தவசீலன் உட்பட செழியன் என்று pillayan குழு தூக்கப்பட்டிருக்கின்றது. இவர்களிடம் விசாரணைகளை நடத்துகின்ற போது கருணா ஒன்றாக இருந்த போது கருணாவும் செய்த சில கொலைகள் அல்லது சில சேட்டைகள் அம்பலமாகும் என்ற அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இவர்களை இயக்கியது யார் என்றால் அது ஒரு மிக பெரும் முதலை கூட்டம். எனவே அவர்களும் சிக்கலாம் என்பதுதான் இப்போது வெளிவருகின்ற சில தகவல்களாக இருக்கின்றது. அதோடு இந்த செம்மணி மனித புதைகுழி விவகாரமானது மீண்டும் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. அதாவது தோண்ட தோண்ட உடல்கள் தான் வெளிவருகின்றது என்ற அடிப்படையிலே இப்போது அந்த இடத்திலே, அதாவது பாதிக்கப்பட்டவர்கள் சார்ந்து அந்த இடத்திலே கண்காணிப்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்ற சட்டத்தரணியாக இருக்கின்ற ரணிதா ஞானராஜ் மற்றும் ரத்னவேல் போன்றவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் குறிப்பிடுகின்ற போது இதுவரையிலே 53 உடல்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. சில ஊடக சந்திப்பிலே அவர்கள் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். அதோடு இந்த அகழ்வு பணிகள் எல்லாம் யாழ்ப்பாண நீதிபதியாக இருக்கின்ற இந்த ஆனந்தராஜா அவர்கள் மற்றும் தொல்லியல் பேராசிரியராக இருக்கின்ற ராஜ் சோமதேவா அவர்கள் தலைமையிலே இடம்பெற்று வருவது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். எனவே இந்த சட்டத்தரணிகள் குறிப்பிட்ட விடயமானது 53 உடல்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. ஏனைய பகுதி, அதாவது ஏற்கனவே தோண்டுதல் கடந்த 26 தொடங்கிய அகழ்வு பணிகள் 12 நாட்களை எட்டுகின்ற போது 53 உடல்கள் அடையாளம் காணப்பட்டு 43 உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது முற்றுமுழுதாக. இதிலே பல தடய பொருட்கள், சான்று பொருட்கள் கிடைத்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பொம்மைகள், பாதணிகள், வளையல்கள், உடைகள், பெண்ணினுடைய ஆடை என்று பல மீட்கப்பட்டிருப்பதாக இப்போது சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு பாடசாலை பையும் மீட்கப்பட்டிருக்கின்றால் நிச்சயமாக பல சிறுவர்களினுடைய உடல்களும் மீட்கப்படுவதுதான் மிக மிக கவலைக்குரிய விடயம். அதுவும் பாடசாலை பை என்றால் பாடசாலை சென்ற சிறுவனையோ சிறுமியையோ கொலை செய்து அங்கே புதைத்திருக்கின்றார்கள் என்பதும் தான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதிலும் ரத்னவேல் அவர்கள், சட்டத்தரணி ரத்னவேல் அவர்கள் சொல்கின்ற போது வெறும் 1.5 அடி தொடக்கம் 2 அடிக்குள்ளே தான் அந்த மனித உடல்கள் மீட்கப்படுகின்றது என்றால் நிச்சயமாக இது நல்லடக்க முறையிலே அங்கே அடக்கம் செய்யப்படவில்லை. எனவே அந்த மயானம் அல்லது அந்த இடுகாடு என்று சொல்லப்படுகின்ற பகுதி, அந்த சித்துப்பாத்தி மயானம் என்று சொல்லப்படுகின்ற பகுதி சைவ முறைப்படி அடக்கம், தகனம் செய்கின்ற முறை, அங்கே அடக்க முறை இருக்காது.
நல்லடக்க முறை இருக்காது. காரணம், கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் தான் நல்லடக்க முறையிலே அடக்கம் செய்வார்கள். ஆனால் சைவ முறைப்படி தகனம் இடம்பெறும். ஆனால் அங்கே மீட்கப்படுவதெல்லாம் ஏதோ ஒரு கிடங்கிலே போட்டு மூடப்பட்டது போன்ற உடல்கள் தான் என்பதை அவர் அங்கே சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இது இன்னும் மிக பெரும் புதைகுழியாக மாறலாம். இதிலே மிக மிக முக்கியமான ஒரு ஆதாரத்தை சுட்டிக்காட்டியாக வேண்டும். இந்த கிருசாந்தி படுகொலை 1996 இந்த இராணுவத்தினரால் வன் செயல் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட இந்த கிருசாந்தி மற்றும் அவருடைய தாயார், அவருடைய சகோதரர், உறவினர் என்று சொல்லப்படுகின்ற நால்வருடைய கொலை சம்பவத்திலே மிக முக்கியமான குற்றவாளி என்று மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்த இந்த சோமரத்தின ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற இராணுவ அதிகாரி அந்த காலகட்டங்களிலே குறிப்பிட்டிருந்தாராம். அதாவது மிக முக்கியமான சாட்சியமாக அவர் மாறி, நாங்கள் மட்டும் பிழை செய்யவில்லை, இந்த 96 தொடக்கம் 97 காலப்பகுதிகளிலே அங்கிருந்த தமிழர்களை இராணுவம் அதாவது வலுக்கட்டாயமாக விசாரணை என்று அழைத்து வந்து அவர்கள் படுகொலை செய்து இந்தந்த இடங்களில் புதைத்திருக்கின்றார்கள் என்று ஆதாரமாக அந்த சோமரத்ன ராஜபக்ச அந்த காலகட்டங்களிலே அந்த ஆதாரத்தை காட்டியிருக்கின்றார், இடத்தை காட்டியிருக்கின்றார். அப்போது சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆட்சியில் இருந்த காலம். எனவே அந்த ஆதாரத்தை காட்டுகின்ற போது அந்த இடங்களிலே அகழ்வு பணிகளை மேற்கொண்டிருந்தார்களாம். 2 சகோதரர்களுடைய உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. மேலும் 15 உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. பின்னர் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகளை மேற்கொள்கின்ற போது உடல்கள் கிடைக்கவில்லை என்ற அடிப்படையிலே சந்திரிக்க அரசாங்கம் அதனை மூடி மறைத்து விட்டது என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் இப்போது அந்த எச்சங்கள் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. அந்த சோமரத்ன ராஜபக்சன் சொல்லப்படுகின்ற ராணுவ அதிகாரி சொன்ன விடயம் 400 தொடக்கம் 600 பேர் வரையிலே கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பதை சொல்லியிருந்தாராம். இப்போது கிட்டத்தட்ட 53 உடல்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது என்றும், அதிலும் இந்த நீர் வழிந்தோடுவதற்கு, மழை வந்தால் மழை நீர் வழிந்தோடுவதற்குன்னு சொல்லி வாய்க்கால்களை வெட்டுகின்ற போது, வடிகான்களை வெட்டுகின்ற போது அதற்குள்ளும் மனித உடல்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது என்பதை சட்டத்தரணி ரணிதா அவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார் என்பது மிக மிக முக்கியமான விடயம். இதனால் அந்த அதாவது அந்த வாய்க்கால்களை அமைக்கின்ற பணிகள் அப்படியே நிறுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், அதற்குள்ளும் உடல்கள் இருக்கின்றது என்றால் இந்த மனித புதைகுழியானது மிக பெரியது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். எனவே இதற்கான அழுத்தங்கள் இப்போது தீவிரமாக வர ஆரம்பித்திருக்கிறது. இந்தியாவிலிருந்தும் சரி, சர்வதேச மட்டத்திலிருந்து அழுத்தங்கள் வருகின்ற போதும் சர்வதேச விசாரணை இப்போது கோரப்படுகின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். ஆனால் வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்ற இந்த விஜித ஹேரத் இந்த சர்வதேச விசாரணைகள் சார்ந்து அவர் எப்போதும் மழுப்பலான கருத்தையே தொடர்ச்சியாகவே தெரிவித்து வருகின்றார். உள்நாட்டிற்குள்ளே தான் எங்களுடைய விசாரணை என்ற அடிப்படையில். எனவே இந்த சர்வதேச விசாரணை இப்போது பலதரப்பாலும் கோரப்படுகின்றது. நிச்சயமாக சர்வதேச, அதாவது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் கண்காணிப்பின் ஊடாக இதனை மேற்கொள்கின்ற போது நிச்சயமாக இது ஆதாரத்தோடு உறுதிப்படுத்தக்கூடிய விடயமாக இருக்கும். இல்லை என்றால் இது கடந்த காலங்களிலே கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகளுக்கு போன்று அப்படியே மூடி மறைக்கப்படுகின்ற ஒன்றாகவே தான் இருக்கும் என்பது மிக மிக முக்கியமான விடயம். எனவே இப்போது இந்தியாவுடைய தமிழ்நாட்டிலே மிக முக்கியமான நடிகராக இருக்கின்ற சத்யராஜ் அவர்கள் தன்னுடைய ஆதங்கத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயத்திலே சர்வதேசம் தலையிட வேண்டும், சர்வதேச விசாரணை வேண்டும் என்பதற்கு நாங்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதோடு நடிகரும் இயக்குனருமான டி ராஜேந்திரன் அவர்களும் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியது மாத்திரமல்லாமல் மனம் நெகிழ்ந்து கண்ணீரோடு பல பதிவுகளை அவர் இட்டிருக்கின்றார் என்பது மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. எனவே இந்த மனித புதைகுழி விவகாரத்திலே தமிழ்நாட்டினுடைய தலையீடு தேவை. காரணம், நாங்கள் இங்கிருந்து என்னதான் குரல் கொடுத்தாலும் இதை மூடி மறைக்கின்ற செயலைத்தான் செய்வார்கள். தமிழ்நாடு குரல் கொடுத்தால் இந்தியா அது கேட்குமோ தெரியாது இந்தியா. காரணம், தமிழ்நாடு யுத்தத்தின் போது கூட குரல் கொடுத்து இந்தியா இந்த காதால் வாங்கி அந்த காதால் விட்டு இறுதி வரையிலே எங்களுடைய லட்சக்கணக்கானவர்களை கொன்று புதைத்ததுதான் மிச்சம். எனவே இப்போதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் ஒன்று சேர்ந்து குரல் கொடுத்தால் நிச்சயமாக சர்வதேச விசாரணை வரையிலே செல்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே தான் இருக்கின்றது. எனவே இந்த மனித புதைகுழி மிகப்பெரியதாகவும் அதுவும் பல சிறுவர்கள் சிறுமியர்களுடைய உடல்கள் மீட்கப்படுவது என்பது மிக மிக மன வருத்தத்திற்குரிய விடயமாக மாறியிருக்கிறது. அதோடு தென்னிலங்கையில் இருக்கின்ற பல அமைப்புகளும் இதற்கு ஆதரவான நிலைப்பாட்டிலே இப்போது குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசா வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.